அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பாவை பிடிக்குமா, இல்லை ரஞ்சிதா ராஜேஸ்வரியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட நளினி அம்மாவை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மல்லி சீரியலில் கொஞ்ச நாளைக்கு நல்லா, ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா போனால் ரெண்டாம் நாளைக்கு மல்லிக்கு திரும்ப ஆபத்து தான். எதுக்கு தான் இந்த விஜய் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாருன்னு தெரியலைங்க. நம்மளோட மல்லியோட பெரியம்மா வந்து வாட்ச்மேனுக்கிட்ட சொல்லி இந்த விஷயமெல்லாம் பண்ண வச்சாங்க. ரூமை லாக் பண்ண விட்டு போனை எடுக்க விட்டு ஃபைலை திருடின்னு வர வச்சு பயங்கரமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை எப்படியோ ஒன்று ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. ஒரு நாள் அந்த மல்லிங்கிற பொண்ணு வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இல்லைங்க இதுங்கிட்ட. இதுங்கெல்லாம் மனுஷ பிறவிங்களா என்னன்னு தெரியல, இதுங்களும் பொண்ணா இல்லை பிசாசானே தெரியல. நம்மளோட கமெண்ட்ஸ்னால ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், இந்த ராஜேஸ்வரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, அவங்க வீட்டுக்காரன் என்ன ஓடிட்டாரா இல்லை இருக்கிறாரா இல்லை செத்து போயிட்டாரான்னு தெரியல, அப்படியெல்லாம் வேற கேட்டுட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் அப்படி இருந்தாலையும் இப்போ வந்து நம்மளோட மல்லி வந்து அடுத்ததாக வந்து என்ன செஞ்சாங்கன்னா, இவ்வளோ பெரிய விஷயத்த நீ பெரியம்மா நீ பண்ணதுனால நீ வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டு அவங்களையே மல்லி வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. எப்படியோ ஒன்று நீங்கள் வெளியே போங்க, நீங்கள் இருந்தால் எனக்கு டெய்லி பிரச்சனை தான், இவங்க அமைதியாகவே இருக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்மளோட விஜயும் வெறுத்து நீங்கள் போங்க, நீங்கள் இருக்கிற வழி எனக்கும் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். கடைசியாக ஒரு வழியாக ம நளினி அம்மா வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் நம்மளோட மல்லி வந்து இவங்க சொன்ன மாதிரி எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு சாமி போ தட்டத்தை எடுத்துகிட்டு வந்து ஆரத்தியை வச்சு இப்போ சத்தியம் பண்ணி முடிச்சிட்டாங்க விஜய்கிட்ட. இனிமேல் என்ன நடக்கும் எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோவுக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.